அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. புராண கதைகளை படிக்கும்போது மனதிற்கு ஒரு குளுமையான எண்ணம் நமக்கு கிடைக்கிறது. அதாவது ஸ்ரீ கிருஷ்ண பகவான், இவரது பெயர் ராதாகிருஷ்ணன், ராதா கோவிந்தன், ராதா சியாமளன், ராதா மாதவன். இப்படி இந்த பெயர்களே கிருஷ்ணன் பெயருக்கு முன்னால் வந்து நிற்கிறது. ஏன் பட்ட மகிஷிகள், பட்ட ராணிகள் நான்கு பேர், இன்னும் பல பேர் இருக்கையில் அவர்கள் ஒருவரது பெயராவது கிருஷ்ண பகவானின் திருநாமத்திற்கு முன் வரவில்லையே, அது ஏன் ராதைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் என்று நாம் சற்றே பின்னோக்கி போகலாம். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பிறந்தது சிறைச்சாலையில், யாதவ குலம், யதுவம்சம். இப்படியாக கோகுலத்தில் எடுத்து செல்லப்பட்டு அங்கேயே முழுக்க முழுக்க வளர்ந்தவர். அங்கு கோபிகா ஸ்திரீகள் என்பவர்கள் புடைசூழ யசோதா மற்றும் நந்தகோபரால் வளர்ப்பு மகனாக வளர்க்கப்பட்டவர். கோகுலத்தில் கிருஷ்ண பகவான் இருந்த நாள் முழுதும் ராதை அங்கேயே வாழ்ந்தவன். ராதை கிருஷ்ணனை விட 6 வயது பெரியவள் என்பதாகும். இப்படி இருக்கையில் கிருஷ்ணன் ராதையின் நெருக்கம் கூடிக்கொண்டே போயிற்று. ஏன் திருமணம் செய்து கொள்ளலாமே என்று ஆர்வமும் கண்ணனுக்கு வந்துவிட்டது, ராதைக்கும்.
ஆனால் அன்னை யசோதா இது தெரிந்ததும் ஒரு நிமிடம் பதறிப்போனாள். பிறகு கண்ணனிடம் விஷயத்தை விளக்கி எடுத்துரைத்தாள். கண்ணா, ராதை உன்னை விட 6 வயது பெரியவள். அதுவும் இல்லாமல் அவள் ஏற்கனவே வேறு ஒருவனுக்கு நிச்சயம் செய்யப்பட்டவள். ஆகையால் நீ அவளை திருமணம் செய்து கொள்ள முடியவே முடியாது என்று மறுத்துவிட்டாள். கிருஷ்ணனோ அன்னையின் பேச்சை தட்ட முடியாமல் குழப்பத்திற்கு உள்ளானான். காலங்கள் நகர்ந்தது. கண்ணனும் கோகுலத்தை விட்டு துவாரகாபுரியை நிர்மகணம் செய்து அங்கேயே நிரந்தரமாக குடிபெயரும் நிலைக்கு தள்ளப்பட்டான். இப்படி ராதை கண்ணனும் பிரிந்து விட்டார்கள். அதற்கு பிறகுதான் தேவி ருக்மணி, சாம்பவதி, சத்யபாமா, காளிந்தி என்று 4 பேரை கண்ணன் திருமணம் செய்து கொண்டான். ராதையோ கோகுலத்திலேயே தங்கிவிட்டாள். கண்ணன் புல்லாங்குழலை எடுத்தால் சோக கீதம்தான். ராதையை விட்டு பிரிய மனமில்லாமல் அவனது குழல் சோக கீதத்தையே வாசித்து கொண்டிருந்ததாம். சம்பவம். சத்யபாமா ஒரு முறை ராதையை பார்த்தம்போது அவளுக்கு சூடான பால் காய்ச்சி கொண்டு வந்து அதில் சேர்க்க வேண்டிய வாசனை திரவியங்கள் எல்லாம் சேர்த்து கொதிக்கும் பாலை அப்படியே கொடுத்து அருந்து ராதை என்று அன்பொழுக சொன்னாள்.
இது ஒரு சிறு வெளிவேஷம் என்ற போதிலும் ராதை அந்த கொதிக்கும் பாலை வாங்கி அப்படியே மடக் மடக்கென்று குடித்துவிட்டு டம்ளரை வைத்து விட்டாள். சத்யபாமாவோ இவள் நெஞ்சுக்குழல் முழுவதும் வெந்து புண்ணாயிருக்கும் என்று உள்ளுக்குள் நகைத்து கொண்டாள். ஆனால் நடந்தது என்ன? ஒரு நாள் பாமா கிருஷ்ணனின் கால்களை தன் மடி மீது வைத்து கொண்டு தடவி கொடுத்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அவள் திடீரென கிருஷ்ணனின் பாதத்தை வருடிய போது அங்கு தீப்புண்கள். ஐயோ, இதென்ன தீப்புண்கள் பிரபுவே, என்ன இது என்று மிகுந்த வருத்தத்துடன் கிருஷ்ணனை நோக்கி கேட்டாள். கண்ணனோ சிறு புன்னகை செய்து, எல்லாம் உன் கைங்கரியம்தான் மாமா. ராதா எப்பொழுதும் என் திருவடிகளை அவள் இதய கமலங்களுள் நிரந்தரமாக வைத்து கொண்டிருப்பவள். எப்போது நீ கொதிக்கும் பாலை அவளிடம் அருந்தச் சொன்னாயோ அது நேராக அவளது இதயத்திற்குள் வந்து எனது பாதங்களை பதம் பார்த்து விட்டது, அவ்வளவுதான் என்று லேசாக புன்னகை செய்தாராம். இதை கேட்ட சத்யபாமா ஒரு கணம் துடி துடித்து போய் தன் தவறினை உணர்ந்து கண்ணனிடமும் ராதையிடமும் மன்னிப்பு கோரினாராம். கீத கோவிந்தம் என்று சொல்வார்கள். முழுக்க முழுக்க கண்ணனின் லீலைகளை அப்படியே விவரித்து காட்டுவது. இவர் பல பாடல்களை அஷ்டபதி என்று எழுதியிருக்கிறார். ஒரு முறை 19வது அஷ்டபதி பாடலை எழுதும்போது கண்ணன் ராதையின் பிரிவினால் அப்படியே தலை நிலை குலைந்து போய்விட்டது. ஐயோ, தலைவலி தாங்கவில்லையே என்று கதறினானாம். ஜெயதேவர் இப்படி எழுதுகிறார்.
ராதே, உன் பொற்பாதங்களை என் சிரசின் மீது வைப்பாயாக, அப்பொழுதாவது என் தலைவலி, என் தலைகனம் நீங்குகிறதா என்று பார்க்கிறேன் என்று எழுதினார். அடுத்த வினாடி, ஐயோ என்ன அபசாரம் செய்துவிட்டேன், ராதையின் திருவடிகள் கண்ணனின் சிரசிலா, ஐயோ அபசாரம் அபசாரம் என்று அதை ராதையின் சிரசில் கிருஷ்ணனின் திருவடிகளை வைத்தார் என்று திருத்திவிட்டு அதற்கு பிராயச்சித்தம் செய்ய ஸ்நானம் செய்ய ஆற்றிற்கு புறப்பட்டு விட்டார். சிறிது நேரத்திற்கெல்லாம் எண்ணெய் பாதி கை எண்ணெய் தேய்த்து கொண்டு அப்படியே வந்து அந்த ஓலைச்சுவடியை எடுத்து எதையோ மீண்டும் எழுதிவிட்டு போய்விட்டார். இப்பொழுது ஜெயதேவர் திரும்பி வந்து, அப்பாடா பிராயச்சித்தம் நல்லபடியாக ஆகிவிட்டது என்று ஓலைச்சுவடியை எடுத்து தொடர முற்பட்டவருக்கு ஒரு பேர் அதிர்ச்சி, பேர் ஆச்சரியம். என்ன இது, நாம் திருத்தி எழுதியதை அடித்துவிட்டு முதலில் எதை எழுதினோமோ, அதாவது ராதையின் திருவடிகள் கண்ணனின் சிரசின் மீது என்றல்லவா மீண்டும் எழுதியிருக்கிறது. உடனே தன் மனைவி பத்மாவதியை அழைத்து, யார் இங்கு வந்தார்கள்? நான் குளித்துவிட்டு இப்பொழுது தானே வருகிறேன் என்றாராம். சுவாமி, தங்கள் தானே எண்ணெய் தேய்த்து கொண்டு பாதி எண்ணெய் கையோடு அப்படியே வந்து மீண்டும் எதையோ எழுதிவிட்டு போனீர்களே, மறந்து விட்டீர்களா என்று சொன்னவுடன் ஜெயதேவர் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக பெருக்கெடுத்ததாம். தன் மனைவி பத்மாவதியை திருவடிகளை தொட்டு தன் கண்களில் ஒற்றி கொண்டாராம். என்னே பாக்கியசாலி நீ, நான் இத்தனை நாட்களாக கண்ணனை என் மனதில் நிறுத்தி பாடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் ஏதும் செய்யாத உனக்கு அவன் தரிசனம் கொடுத்து விட்டானே. இந்த நிலை எனக்கு எப்போது கிடைக்கும் என்று கண்ணீர் விட்டு கதறினாராம். மகிஷிகளின் பெயரையும் கண்ணன் வைத்து கொள்ளவில்லை. ஸ்ரீ ராதா கண்ணனுடன் ஐக்கியமாகிவிட்டாள். அப்படியே அதனால்தான் கண்ணன் ராதையின் பெயரை தன்னுடன் ஒன்றிணைந்து சேர்த்து கொண்டு விட்டார். இனி எப்பிறவியில் யாம் இந்த திருநாமத்தை ஜபம் சொல்ல முடியும்? இறைவா, நன்றி, வணக்கம்.